Hi friends, welcome back to Abi❤Aji YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மூணாவது பிரம்ம முகூர்த்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஆல்ரெடி பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃப்ரைடே மார்னிங். இன்றைக்கி புது வருஷத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து எனக்கு வந்து 4 மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆச்சு. மார்னிங் எந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு வாசலில் கோலம் போட வரும்போது மணி ஒரு 4, 4:20 இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து வாசலில் கோலம் போட்டேன். இந்த இயர் வந்து இந்த இயரோட முதல் வெள்ளிக்கிழமைங்கிறதுனால இன்றைக்கி மார்னிங் எனக்கு சீக்கிரமாகவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வாசலை பெருக்கி முடிக்கும்போது தான் எனக்கு தோணுச்சு, நார்மல் தண்ணியில் தெளிக்காமல் மஞ்சள் கலந்து தண்ணியில் தெளிப்போம் அப்படிங்கிற மாதிரி. அதோடு இன்றைக்கி மஞ்சள் கலந்து தண்ணியில் தான் தெளித்தேன். இனிமேல் டெய்லியுமே மஞ்சள் கலந்த தண்ணியிலேயே வாசலுக்கு தெளிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். நீங்களுமே மஞ்சள் கலந்த தண்ணியில் வாசலை தெளித்து பாருங்கள், அது சயின்டிஃபிக்கலாகவே அது நல்லது. அதுக்கப்புறம் நிலவாசல் படியில் இன்றைக்கி நிலவாசல் படியிலையும் கழுவி விட்டுட்டு அதுக்கும் சந்தன குங்குமம் வச்சேன். வாசல் தெளிக்கும் போது மஞ்சளோடு சேர்ந்து ஜவ்வாதும் கலந்து தெளிச்சிங்கன்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். ஆனால் நான் வந்து மஞ்சள் கலந்த தண்ணி மட்டும் தான் தெளிச்சு விட்ருக்கேன். தண்ணி தெளிச்சுட்டு கோலம் போட்டு முடிச்சுட்டு சிம்பிளாக தான் கோலம் போட்டேன். ரொம்ப நேரம் என்னால் உட்காந்து கோலம் போட முடியல தான். இந்த கோலம் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வாசலில் விளக்கேற்றி சாம்பிராணி பொருத்தி வச்சுட்டு வாசலில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உருளியில் தண்ணியை மாற்றிட்டு புதுசாக பூ வச்சேன். உங்கள்கிட்ட உருளி இருந்துச்சுன்னா அதுக்கும் டெய்லியுமே தண்ணி மாற்றிட்டு பூ போட்டு வாசலில் வைங்க. உருளி வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. அது குட் வைப்ரேஷன் வரும். கண் திருஷ்டி வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கிறோம். அதனால் உருளி உங்கள் வீட்லேயுமே இருந்துச்சுன்னா டெய்லியுமே அந்த இதுக்கு தண்ணி சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கு பூ போட்டு வைங்க. நானுமே அதுக்கு தண்ணி சேஞ்ச் பண்ணிவிட்டு பூ போட்டு நீட்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி ரூமுக்கு போயிட்டேன். அப்புறம் எப்போவுமே வாசலில் சாமிக்கு வாசலில் விளக்கேற்றுனதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளேக்க போய் நம்ம விளக்கேற்றணும் சாமிக்கு. வீட்டில் சாமி ரூமில் பூஜை பண்ணிவிட்டு விளக்கேற்றுனதுக்கப்புறம் வந்து வாசலில் விளக்கேற்றக்கூடாது. பூஜை ரூமில் சாமி ஃபோட்டோ எல்லாமே புது பூ மாற்றிட்டு புது திரியுமே மாற்றிட்டு நான் சாமி கும்பிட்டுட்டேன். உங்கள்கிட்ட பூ இல்லை அப்படின்னா நீங்கள் சும்மாவே ஃபோட்டோவுக்கு சாமி கும்பிடுங்க. ஆனால் நீங்கள் பழைய பூவை வச்சு சாமி கும்பிடாதீங்க. அதே மாதிரி தான் திரியுமே கண்டிப்பாக மாற்றிடணும். பழைய திரி வச்சுட்டு நீங்கள் தீபம் ஏற்றக்கூடாது. ஃபஸ்ட்டு ஃப்ரைடேங்கிறதுனால நான் உப்பு தீபம் ஏற்றலாம்னு நினச்சேன் இன்றைக்கி. அதே மாதிரியே நான் உப்பு தீபம் ஏற்றினேன். பூஜை ரூமில் வந்து சாமி ஃபோட்டோவுக்கு கீழே தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு பூஜை bramma mugurtham டைம் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கு நான் 5 விளக்கு ஏற்றிட்டேன் எப்பவும் போல் வேறு திரி வச்சு.
ஏற்றிட்டேன். இன்றைக்கி நெய்வேத்தியம் வந்து நான் பொரி கடலை வச்சுட்டு வெத்தலை பாக்கு தான் வச்சுருக்கேன். அதே மாதிரி உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் வந்து வச்சுக்கிறலாம் நெய்வேத்தியமாக. அதை நான் உங்களுக்கு ஆல்ரெடி எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். சூடம் காமிச்சு மணி அடித்து தான் சாமி கும்பிட்டேன். ஆனால் அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் சாமி கும்பிட்டுக்கோங்க. என்னோடய பூஜை இப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் உப்பு தீபத்துக்கு எதனால் உப்பு தீபம் வச்சு சாமி கும்பிட்டோம் அப்படின்னா, உப்பு தீபம் எப்படி வச்சு சாமி கும்பிட்டேன் அப்படின்னா, ஒரு அகல் விளக்குக்கு மேலே உப்பு வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு திரி போட்டு சாமி கும்பிட்டோம். அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வெள்ளிக்கிழமை நம்ம உப்பு தீபம் வச்சு சாமி கும்பிட்றது மகாலட்சுமிக்கு ரொம்ப உயர்ந்தது. அதை நீங்கள் சாமி கும்பிட்டு பாருங்கள். இன்றைக்கி நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஃப்ரைடேங்கிறதுனால நான் உப்பு தீபம் வச்சு சாமி கும்பிட்டேன். அது மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட ரொம்ப கடன் இருந்தாலும் அந்த உப்பு கரைய கரைய உங்களோட கடன் கரைஞ்சிரும் அப்படிங்கிறது ஒரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இது விஷயம் கேள்விப்பட்டேன்னா, ஸோ நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன்னா, உங்களுக்கும் வேறு ஏதாவது கடன் பிரச்சனையும் கிடையாது, வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உப்பு தீபம் ஏற்றுனீங்கன்னா அந்த உப்பு கரைய கரைய உங்களோட பிரச்சனையுமே தீந்துருங்கிறது நான் கேள்விப்பட்ட விஷயம். ஸோ நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். பொதுவாகவே உப்பு தீபம் ஏற்றுறதும் மகாலட்சுமிக்கு உயர்ந்தது. ஏன்னா கடல்ல இருந்து தான் மகாலட்சுமி தோன்றியிருக்காங்க. உப்புமே கடல்ல இருந்து தான் தோன்றியிருக்கு. ஸோ உப்பு தீபம் ஏற்றுறது வந்து அவங்களுக்கு ரொம்ப விசேஷமானது. அது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நீங்களுமே நார்மல் டேஸ்லேயும் சரி வெள்ளிக்கிழமை ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸோ நீங்கள் வெள்ளிக்கிழமை டெய்லியுமே ஏற்ற முடியலைனாலும் வெள்ளி செவ்வாய்க்கிழமை நீங்கள் உப்பு தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டு பாருங்கள். வேறு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் விளாக்ல மீட் பண்ணலாம். இதுக்கப்புறம் நான் எப்படி சாமி கும்பிட்ருக்கேங்கிறத நீங்கள் பாருங்கள்.
जय देव जय देव जय जय श्री गणराज विद्या सुखदाता धन्य तुम्हारो दर्शन मेरा मन रमता। जय देव जय देव। अष्टौ सिद्धि दासी संकट को भैरी विघ्न विनाशन मंगल मूरदाधिकारी कोटि सूरज प्रकाश ऐसी छवि तेरी कंठस्थल मद मस्तक झूले शशि बिहारी। जय देव जय देव जय जय श्री गणराज विद्या सुखदाता धन्य तुम्हारो दर्शन मेरा मन रमता। जय देव जय देव। भाव से कोई शरणागत आवे सकल संपद सबही भरपूर पावे। ऐसे तुम महाराज मोको अति भावे गोसावी नंदन निशिदिन गुण गावे। जय देव जय देव जय जय श्री गणराज विद्या सुखदाता धन्य तुम्हारो दर्शन मेरा मन रमता। जय देव जय देव।